கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக ரஜினி அரசியலுக்கு இப்போது வருவார், அப்போது வருவார் என்று தொடர்ந்து எதிர்பார்ப்புகள் இருப்பதும், அவ்வப்போது ரஜினி படம் வரும்பொழுதெல்லாம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் என்ற செய்திகள் ஊடகங்களில் வருவதும், பின் அவரே அதை மறுப்பதுமாக இருந்திருக்கிறது. அதே போன்று நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுதோ அல்லது சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுதோ பிரதான கட்சிகளும் அவரை அணுகுவதும் அவர் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதும் இதுவரை வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமான மறுப்புகளும் அணுகுவதுமாக இல்லை என்றாலும் அவ்வப்போது அது போன்ற புகைப்படங்கள் வருவது நம்மிடையே இது போன்ற ஒரு விவாதத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான ஒரு காரணியாக முன்னின்றிருக்கிறது. இதே போன்றுதான் கமலஹாசன் அவர்களுக்கும் அவருடைய திரைப்படங்கள் வரும்பொழுது அரசியல் ரீதியான தாக்கங்கள் விவாதங்களை தாண்டி அவர் வருவாரா அரசியலுக்கு என்ற கேள்வியும் சேர்த்தே எழுந்திருக்கிறது. இப்பொழுது தேசிய கட்சிகள் congress, பாஜக இருவருமே தற்பொழுது ரஜினிகாந்த், கமலஹாசன் இருவரையுமே அணுகி தங்களுடைய கட்சிகளுக்குள் எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் அதற்கான முயற்சிகள் நடப்பது அவ்வப்போது தெரிய வந்து கொண்டுதான் இருக்கிறது. இது குறித்து இன்றைக்கு விவாதிப்பதற்காக பத்திரிகையாளர் கோவி லெனின் அரங்கத்தில் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து கூறி வருவதாக இருக்கட்டும், கமலஹாசன் அவர்கள் கடந்த மார்ச் மாதம் கூட நான் கோபக்காரன், அரசியலுக்கெல்லாம் வருவது எனக்கு செட் ஆகாதுங்கிறத தொடர்ந்து இயக்க வழக்கறிஞர்கள் கூட்டத்திலே அவர் சொல்லி இருக்கிறாரு. ரஜினியும் இதே போன்ற அரசியலுக்கு வரமாட்டேங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆனாலும் மீண்டும் மீண்டும் நேற்றைய நக்மா அவர்களுடைய சந்திப்பில் தொடங்கி பொன்னார் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் டெல்லியில் சந்தித்துக் கொண்டது வரை இது உணர்த்தக்கூடிய செய்தி வேறொன்றாக இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா?
அரசியல் இல்லாமலே அரசியல் செய்வது என்பது நடிகர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அவர்களுக்கு வந்து இந்த நேரடி அரசியலில் பங்கேற்பதில் உள்ள சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்டது போல் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு அரசியலுக்கும் சினிமாவுக்குமான அந்த உறவு என்பது திருவிளையாடல் படத்தில் சொல்கிற மாதிரி பிரிக்க முடியாதது என்னவோ அப்படின்னா அது அரசியலும் சினிமாவும் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அந்த மாதிரி வந்து இரண்டுக்குமான உறவுங்கிறது அது ரொம்ப காலமாகவே இருக்குது. அது congress ஆட்சி காலத்துலேருந்தே இருக்குது. அப்புறம் திராவிட இயக்கங்கள் வரும் பொழுது தலைவர்களே வந்து சினிமாவில் தொடர்புடையவர்கள், வசனம் எழுதக்கூடியவர்களாக, கதை எழுதக்கூடியவர்களாக, வேறு வகைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக, இயக்கக்கூடியவர்களாக, திரைப்படத்தில் நடிக்கக்கூடியவர்களாக எல்லாம் வந்த பொழுது அது இன்னும் அதிகமாகிடுச்சு. எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு அது பெரிய முன்னுதாரணமாக மாறிடுச்சு. சரி, நடிகர்கள் வந்து இனிமேல் வரலாம் அப்படிங்கிறதும், எம்ஜிஆருடன் திரைப்படங்களில் ஜோடியாக நடித்தவர் என்பதாலேயே ஜெயலலிதா அரசியலுக்கு இழுக்கப்பட்டதும், அதன் மூலமாக மக்களால் ஈர்க்கப்பட்டதும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இங்கே தமிழ்நாட்டில் அந்த சினிமாவை ஒட்டிய ஒரு அரசியல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் ரஜினியுடையது 1995ஆம் ஆண்டு அவர் வந்து அந்த பாட்ஷாவோட வெற்றி விழாவில் தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் பரவிடுச்சுன்னு வெளிப்படையாக பேசின பிறகு தான் அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதுக்கு முன்னாடியே ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் அவருக்கான போஸ்டர்களில் வந்து வருங்கால முதல்வரே அப்படின்னு ஒட்டுவதை வந்து அப்பொழுது ஆட்சியில் இருந்த ஜெயலலிதா தரப்பினர் வந்து விரும்பாமல் அந்த போஸ்டர்களை கிழிக்கிறது, அப்புறம் அவர் போயஸ் கார்டனில் இருக்கிற அவர் வீட்டுக்கு போகிறப்ப சோதனையிடப்பட்டாருன்னு வந்த செய்தி, இதெல்லாமே வந்து அவங்க ரசிகர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பு உண்டாக்கிடுச்சு. இயல்பாகவே ரஜினிக்கு வந்து தமிழகம் முழுவதும் வயது வரம்பை கடந்து, ஆண் பெண் என்கின்ற பேதங்களை கடந்து, ஏழை பணக்காரன் என்கின்ற பாகுபாடெல்லாம் கடந்து, அவருக்கு ஜாதி மதங்களை கடந்து அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் பெரும் அளவில் இருப்பதால் அவர் வந்தால் உடனே அது வந்து வெற்றி அடைஞ்சிடலாங்கிறது ஊடகங்களும் ரொம்ப பெருசாக அதை வந்து அச்சு ஊடகங்களாக இருக்கட்டும், காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், அது ரொம்ப அவருக்கு வந்து ஒரு பூஸ்டப்பை கொடுத்துடுச்சு. அப்படி கொடுத்த பொழுது தான் 95லேருந்து அவருக்கு பூஸ்டப் பண்ணால் அவர் 96ல் போய் திமுக congress தமாக கூட்டணியை அவர் ஆதரிச்சிட்டார். அதன் பிறகு அவர் நேரடி அரசியலுக்கு வரலை. அப்போ கொடுத்த வாய்ஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஒரு கிரியா ஊக்கியாக இருந்தது. அதன் பிறகு அவரோட வாய்ஸ் பல முறை வந்து எதிர்பார்ப்புக்கு மாறாகவும் போயிருக்கு. அதனால் அவர் எப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய படங்கள் வரும்பொழுதெல்லாம் அந்த பேச்சு வந்து இயல்பாக அது அதிகமாகுது. அது இயற்கையாக நடக்கிறதா அல்லது சென்னையில் ஒரு பெருவெள்ளம் வந்தது அதுபோல் செயற்கையாக அது உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அது இன்னமும் விவாதத்துக்குரியதாகவே இருக்குது. அந்த முறையில் இப்போ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் நேரடி அரசியலில் ஈடுபாடு உள்ளவர் இல்லை. அவர் வந்து தலைவர்களுடன் நல்ல பழக்கங்களில் இருக்கிறவர் தான். எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், மற்ற தலைவர்களுடன்லாம் பழக்கங்கள் இருந்தார். இந்த விஸ்வரூபம் ஒரு விஸ்வரூபம் எடுத்தது ஒரு புது பிரச்சனை. முதலமைச்சர் வரைக்கும் அதுக்கு பேட்டி கொடுத்தாங்க. ஜெயலலிதா பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்த்து வரக்கூடிய செல்வி ஜெயலலிதா விஸ்வரூபத்துக்காக கடைசியாக அவர் வந்து பத்திரிகையாளர்களும் அழைத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பே நடத்தினாங்க. அப்பொழுது இருந்தே கமலஹாசன் உடைய இதுலேயும் வந்து ஒரு அரசியல் ஈடுபாடு ஆர்வம் இருக்கிறதான அவர் அப்போலேருந்து அதை மறுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் வந்து அதை எப்படி சொல்கிறாருன்னா, எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை அப்படின்னும், அல்லது பட்டும் படாமல் அதை வந்து யாருமே வந்து அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணுறது கிடையாது. அது கொஞ்சம் அப்படியே அந்த காய் அப்படியே திறந்து வைக்கிறது, இருக்குமா ஏதாவது உள்ளே இருக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது, ஏற்கனவே 20 ஆண்டுகளுக்கு முன்பு கமலஹாசன் சொல்லியிருக்கிறார், இன்றைக்கு என்னோடய ஹாபி ஃபோட்டோகிராஃபியாக இருக்கிறது, எதிர்காலத்தில் அரசியலாக இருக்கலாம் அப்படின்னு. அது என்னன்னா, அது ஒரு ஹாபியாக இருக்கலாம், நான் வரலாம் வராமல் போகலாம். இது வந்து நடிகர்கள் வந்து அப்படி வச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு மார்க்கெட் லெவல்லையும் அது வந்து கரெக்டாகவே இருக்குது. ஆட்சியாளர்களுடன் அவங்க உறவு எப்படி அப்படிங்கிறது இன்றைக்கி பார்த்தா அவர் bjp தலைவர்களுடன் அவர் சந்திக்கிறது, அதாவது தூய்மை இந்தியா திட்டத்துக்கு அவர் வந்து தூதுவராக நியமிக்கப்பட்டது, அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணனை சந்திக்கிறது, ஜல்லிக்கட்டு விஷயமா பேசுகிறது அப்படிங்கும் பொழுது அவர் அந்த பக்கம் இருப்பாரா அப்படிங்கிறது.
தூதுவராக இருக்கு.
பொதுவாக அவர் வந்து அவர் ஒரு பெரியாரிஸ்டாக தன்னை காட்டி கொண்டவர். அதே போல் வந்து மார்க்சிய கருத்துக்கள், கம்யூனிச கருத்துக்களை இப்போ சினிமாவில் காட்டக்கூடியவராக, முற்போக்கு படைப்பாளிகளால் பெரிதும் பாராட்டப்பட்டவர். இப்போ கூட அவர் மகாபாரதத்தை சம்மந்தமாக கருத்து சொல்லிட்டாரு, அதனால் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்ட கூட நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. ஏ.கே. ராமானுஜம் வந்து பல ராமாயணங்களை பற்றிய சொல்லியிருக்காரு, இன்னும் பல இது வந்து இருக்குது, நான் ஒன்றும் புதுசாக சொல்ல அப்படின்னு தன்னுடைய நிலையில் தான் இருக்கார். ஆனால் அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு சினிமாவை ஒட்டிய ஒரு பாதுகாப்பு எல்லாருக்குமே. அந்த சினிமா இன்றைக்கி வந்து அரசியலோட கலந்திருப்பதால் கடந்த 5 ஆண்டு ஆட்சியில் விஜயினுடைய படங்கள் என்னென்ன பாடுபட்டதுன்னு தெரியும். ஒவ்வொரு படமும் வரும்பொழுதும் அவர் பாடுபட்டது. யாருமே கொடநாட்டுக்கு போக முடியாது அப்படின்னு இருந்த காலம். இப்போ யார் யாரோ உள்ளே போயிட்டு வராங்கன்னுலாம் வருது. அன்றைக்கி கொடநாட்டுக்கு போக முடியாதுங்கிற நேரத்தில் அங்கு தங்கியிருந்த முதல்வரை சந்திப்பதற்காக விஜய் வந்து கொடநாடு வரைக்கும் போயிட்டு பார்க்க முடியாமல் திரும்பி வந்தது. இதெல்லாமே வந்து அன்றைக்கி வந்து ஒரு அரசியல் நெருக்கடிகளை உருவாக்கும் பொழுது இப்போ எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து காவலன் படத்தில் வந்து அன்றைக்கு இருந்த திமுக
இந்த மனநிலை வந்து முதல்ல எங்கிருந்து வருகிறது? அதாவது நடிகர்கள் நாடாளும் தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு மற்ற எல்லாருக்கும் இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் ஒருத்தர் என்றால் அவருக்கு ஒரு பேராமீட்டர் வச்சிருப்பாங்க. அவரை அளவுகோல், அவர் வந்து மக்கள் செல்வாக்கு, அவருடைய கட்சியுடைய கொள்கைகள் அப்படின்னு பார்ப்பார்கள். ஆனால் நடிகர்கள் நாடாளக்கூடியவர்கள் அப்படின்னு டைரக்டா அங்க கொண்டு போய் உட்கார வைக்கிறது அந்த ரசிகர்கள் மட்டுமான அந்த வாக்கு வங்கி மட்டும் போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த ஒரு மூலதனத்தை தான் நீங்கள் சொன்னது மாதிரி அந்த அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத rajini, kamal போன்றவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களா?
ஆமாம், rajini kamal அவங்க வந்து அரசியலுக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கல. அவங்க வந்து நேரடி அரசியலுக்கு கண்டிப்பாக rajini வருவார். ஏன்னா அவர் வந்திருக்கணும்னா 95லேயே அவர் வந்திருக்கணும். அந்த 96 தேர்தலாம் அவருக்கு சரியான ஒரு கட்டம். இன்றைக்கு அவருக்கு இருக்கிற சூழலில் அவர் வரமாட்டார். ஏன்னா அன்றைக்கி அவர் தவிர்த்திருக்க பொழுது அவர் நேரடி அரசியலுக்கு வர விரும்பவில்லை. ஆனால் நான் சொன்ன மாதிரி சினிமாவும் அரசியலும் கலந்திருப்பதால் அரசியல் சம்பந்தமான பரபரப்புகள் இருக்கும் பொழுது அந்த படத்துக்கான அது ஒரு டீசராக ஆயிடுது. ஊடகங்களில் இப்போ நாம் விவாதிச்சுட்டு இருக்கோம், அதை உட்காந்து அடுத்த rajini படம் வரும்பொழுது வரைக்கும் அது போயிட்டுருக்கும், kamal படம் வர வரைக்கும் அது இருக்கும். இன்றைக்கி அது வந்து அது ஒரு முன்னோட்டமாக அமைந்து விடுகிறது. ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு ஜெயிச்சிட முடியாது. ஆனால் அதனுடைய பின்னணியில் என்னென்னா, வெளிப்படையான ரசிகர்கள், ரசிகர் மன்றம் நடத்தி இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், பொதுவாகவே தமிழகம் முழுவதும் வந்து நீங்கள் ஒரு பயணத்துலேயோ, ஒரு பேருந்து ரயில் மாதிரி பயணத்துலேயோ, அல்லது ஒரு இடத்துல நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுதோ, இளைஞர்கள், பெண்கள் இவர்களிடம் அதிகமாக பேசப்படக்கூடிய செய்தியாக இருப்பது வந்து சினிமா அல்லது இது மாதிரி டிவி சீரியல்கள், இந்த நடிப்பு, இது சம்பந்தமானது தான் நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப காலமாகவே இவங்களுக்கு வந்து இந்த கலை மீது உள்ள ஆர்வமாக அல்லது அதை தாண்டி அதில் உள்ள மயக்கமாக அப்படிங்கிறது வந்து இருக்குது.
அதாவது பிரபலங்களா நாம போய் திரும்ப பிரபலப்படுத்த தேவையில்லை, அவங்க ஏற்கனவே மக்கள்கிட்ட இருப்பாங்கங்கிற ஒரு காரணமும் இருக்கலாம் இல்லையா?
இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வரும்பொழுது அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. ஆனால் அன்றைக்கு எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி, அதன் பிறகு ஜெயலலிதாவுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற சூழலில் அவ்வளோ அப்படியெல்லாம் வந்து மக்கள் அதை பற்றி பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. விஜயகாந்த் கூட அவர் வந்தார், அவர் ஒரு மாற்று சக்தியாக இருப்பதற்கான அடையாளங்கள்லாம் தெரிந்தது. ஆனால் அவரால் வந்து தொடர்ந்து அந்த அரசியலில் வந்து முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. அதுக்காக அவருக்கு அந்த எதிர்க்கட்சி தலைவருங்கிற பதவி கிடைத்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய நிலை வந்து அரசியலில் வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்குது. அதுவும் எதிர்க்கட்சி தலைவருங்கிற பதவி கூட அதிமுகவுடன் ஒரு கூட்டணி அமைச்சம் பொழுது தான் அவருக்கு கிடைச்சதை தவிர தனித்து அவரால் செயல்பட முடியல. அந்த கட்டம் தாண்டியாச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இவங்கள. இன்றைக்கி தேசிய கட்சிகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற இந்த ஒரு அதிமுக திமுக ரெண்டுத்துலேயுமே வந்து தலைமை மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அது திமுகவில் நேரடியாக இல்லாவிட்டாலும் செயல் தலைவர் அப்படிங்கன்னு வந்தாச்சு. அதிமுகவில் எது அதிமுகங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படியான இந்த ஒரு சூழலை நம்ம உள்ளே நுழைஞ்சிடலாம் அப்படின்னு தேசிய கட்சிகளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருப்பது இயல்பான அரசியல் தான். அதை நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. அதுக்கு
ரஜினியோடைய அந்த இப்போதைக்கான தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள், அரசியலை ஒட்டிய நிகழ்வுகளா இருக்கட்டும்னா, தொடர்ந்து பாஜக வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமரே வீட்டுக்கு வந்ததுல ஆரம்பிச்சு அது வந்து மிகப்பெரிய ஒரு கிராஃப். ரஜினிக்கு வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் வந்து வீட்டுக்கு வர்றாரு அப்படிங்கிறது அப்போது தொடங்கி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்ப ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தல் வரை அப்போது போய் பாஜக வேட்பாளர் சந்தித்த அடுத்த நாளே ட்விட்டர்ல வந்து நான் வந்து யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு கமிங் எலெக்ஷன்ஸ்னு ப்ளூரல்ல வேற சொல்லியிருந்தார். அதையும் சேர்த்து தான் பார்க்கணும் நம்ம ரஜினிகாந்த் சொன்னது.
ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் பாஜக அணுகியது. இன்னொரு பக்கம் மறைமுகமாகவோ நேரடியாகவோ வைக்கப்பட்ட விமர்சனம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு கொடுக்கப்பட்ட ஐநாவில் கொடுக்கப்பட்ட பாலின சமத்துவத்திற்கான தூதர் ஜெண்டர் சென்சிட்டிவிட்டி அம்பாசிடர் கொடுத்தது, அவர் பரதம் ஆடியது வரைக்கும் எல்லாமே இங்க வந்து விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது. பாஜகவுடைய அணுகுமுறை என்று விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த கிராஃப் ஒரு பக்கம் இப்படி போய் கொண்டிருக்கும் பொழுதே முதல்ல ரஜினி பத்தி பேசலான்றாங்க. திடீரென்று மகிழா congress தலைவர் நக்மா அவர்கள் பாட்ஷாவுடைய நினைவாக நட்பு ரீதியான சந்திப்புன்னு வந்து நிற்கிறார். இந்த லைன்ல எங்க பைபாஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது.
இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர், நீங்கள் சொல்கிறேன்னா, அவர் ஏதோ ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரி வரும், அவர் வாய்ஸ் வச்ச பாட்டு அது ஏதோ வலையில் மீன் சிக்கலாம் தண்ணீர் என்றும் சிக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அரசியலுங்கிற வலையில் வந்து அவர் ஒரு தண்ணீராக அவர் தப்பிச்சுக்கிறவர். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து பெரும்பாலான தலைவர்கள் வந்து யாருமே எதிர்த்துக்க மாட்டாங்க. அந்த பிம்பத்தை வந்து பயன்படுத்திக்கணும் அல்லது அது நமக்கு எதிராக கூட போயிடக்கூடாதுங்கிறது பெரிய கட்சிகள் எதுக்காது. பாமக மாதிரி கட்சிகள் தான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அதை சொல்லியிருக்கே தவிர திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையுமே எடுத்துங்க, அவங்க வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து அமைதி காப்பாங்க. அவர் ஒரு இன்னும் சொல்லப்போனால் 2011 தேர்தலில் அவர் யாருக்கு வாக்களித்தாருங்கிறது அப்படியே பதிவாயிடுச்சு. அப்படி தெரிந்தும் அது வந்து தொலைக்காட்சிகளை ஒளிபரப்பான பிறகும் அன்று மாலையே அவர் வந்து கலைஞரோட உட்காந்து ஒரு திரைப்படத்தை பார்க்குறார். அதே மாதிரி அவர் வந்து அதிமுகவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் எடுத்த பிறகு கூட பின்னாடி அவங்களுக்குமான ஒரு ஒரு யாருமே நீங்கள் வந்து ரஜினியை வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து அரசியல்வாதிகள் ரொம்ப ஓட்டு ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புள்ள அரசியல்வாதிகள் ரொம்ப தெளிவாக அதில் இருக்கிறாங்க. அப்போ bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இயல்பு, ரஜினியுடைய எண்ணங்கள் இதெல்லாம் இயல்பு. ஏன்னா அவர் வந்து 2004 நாடாளுமன்ற தேர்தலப்போ அவர் சொன்னது அதுதான், தமிழ்நாட்டில் எனக்கு என்னன்னு தெரியாது, இந்தியா முழுக்க பார்த்தோம்னா திரும்ப வாஜ்பாய் தான் வருவார் அப்படிங்கிறதும். அவர் அப்போலேருந்தே ஒரு மாதிரியான தேசிய அரசியலில் நரசிம்மராவ், அத்வானி, வாஜ்பாய், இப்படியே அவருடைய பார்வை வந்து இருக்கும். இந்த இதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டவராக அவருடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் அல்லது திராவிட அரசியல் இதை தாண்டி அவர் தேசிய அரசியல் பக்கமே பார். அதனால் அவரை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் அதில் சிக்க மாட்டார். இப்போ நீங்கள் சொன்னீங்க அவருடைய மகளுக்கான இந்த வாய்ப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் திமுக ஆட்சியில் கூட மாமல்லபுரத்தில் நடக்கக்கூடிய அரசு கலை விழாவில் அப்போவே அவங்களுக்கு நடனம் ஆடுற வாய்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது தான். அது வந்து இந்த அளவுக்கு அப்போ ஊடகங்கள் கவனிக்காமல் விட்டுருக்கலாம். எந்த ஒரு அரசுலையும் அவங்களுக்கு வந்து எளிதாக அவங்க கொடுப்பாங்க. அது வந்து அவங்க நடனம் ஆடக்கூடியவங்க அப்படிங்கிறனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க. இவ்வளோ தான் அதில் இருக்க தவிர rajini வந்து அதை பயன்படுத்திக்கிறார் புத்திசாலித்தனமாக. அதுதான். இதனால் அவர் வந்து நேரடி அரசியலுக்கு வருவாரா அப்படின்னா இங்கே அப்போ எப்போ நேரடி அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. பாஜகவை ஆதரிப்பாரா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இங்கே என்ன மாதிரியான கள நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் ஆதரிப்பார். இல்லைன்னா அவர் நீங்கள் இடைத்தேர்தலில் என்ன முடிவு எடுத்தாலும். இப்போ திடீர்னு ட்ராக் மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் அடுத்த கேள்விக்கு வரீங்க, நக்மா போய் பார்த்தாங்கன்னு.
நாம் அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு முன்னாடி congress தரப்புல என்ன சொல்றாங்கிறதையும் நாம இப்போது கேட்டுவிடலாம். congress செய்தி தொடர்பாளர் கோபண்ணா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நேற்றைய மகிழா congress தலைவி நக்மா அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்த அந்த சந்திப்பானது அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்று சொன்னாலும் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது அவர் அரசியலுக்கு வந்தால் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்ற கருத்தையும் சேர்த்துதான் நக்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
வணக்கம்.
congress தற்போது ரஜினியை அணுகுவதாக இதை எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை, என்னை பொறுத்தவரை இந்த சந்திப்பு அரசியல் ரீதியானதாக நான் கருதவில்லை. கலைத்துறையில் இருந்த ரஜினிகாந்த் அவர்களும் நக்மா அவர்களும் இன்றைக்கு சந்தித்திருக்கிறார்கள். அந்த வகையில தான் அந்த சந்திப்பை நான் பார்க்கிறேனே தவிர அரசியல் ரீதியாக rajini அவர்களை congress உக்கு ஆதரவாக அவரை திருப்ப வேண்டும் என்கிற முயற்சியில் நக்மா ஈடுபட்டதாக எனக்கு தெரியவில்லை. அத்தகைய முயற்சி செய்ததற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. ஆகையினால இது ஒரு தனிப்பட்ட முறையில் கலைத்துறையை சேர்ந்த இருவருடைய சந்திப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏற்கனவே ராதாகிருஷ்ண நகர் இடைத்தேர்தலில் கங்கை அமரன் பாஜக வேட்பாளர் போய் ரஜினியை சந்தித்திருக்கிறார். அது கலைத்துறை அடிப்படையில் தான் அந்த சந்திப்பு. ஆனால் செய்திகள் ஏதோ ஒரு பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பார் என்ற செய்தி வந்தது. மறுநாளே அதை அவர் மறுத்து விட்டார். ஆக அரசியல்ல வரணும்னா எப்போ ரஜினிகாந்த் முடிவெடுத்திருக்கலாம். இந்த முடிவை எடுக்காம அது குறித்து அப்பப்போ செய்திகள் வெளிவருவதும் அதை அவர் ஒரு முழுமையாக மறுக்காமல் இருப்பதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயமாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை கலைத்துறையை சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வருவதை விட கலைத்துறையில இன்னும் பல சாதனைகளை செய்து அதில் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். கடந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி அதிமுகவை தொடங்கி இன்றைக்கு அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அவருடைய வாரிசாக அரசியலுக்கு வந்தார். இந்த கலைத்துறையினர் அரசியல் வந்ததை கடந்த எம்ஜிஆருடைய காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் தமிழ்நாடு எத்தகைய நிலைமைகளை சூழல்களை சந்தித்ததெல்லாம் எல்லோருக்குமே தெரியும். ஆக ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க முழுமையாக கலைப்பணியில் ஈடுபடுகிறவர்கள் அரசியல் பணியை முழுமையாக செய்ய முடியுமா? அந்த கலைத்துறையினுடைய அந்த தாக்கத்திலிருந்து விடுபட முடியுமான்னு தெரியல.
கண்டிப்பா உங்களுடைய கேள்வியானதற்கு பல உதாரணங்கள் நீங்கள் சொல்வது போன்றே இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கலைத்துறை அவருக்கு வந்து கலைத்துறையை அவரால் தொடர முடியல. அது ஜெயலலிதா அவர்களுக்கும் பொருந்தும். இன்று சீமான் வரைக்கும் அதை நாம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம் நீங்கள் சொல்றது. அப்படி இருக்கும் பொழுது நக்மா போன்றவர்கள் மகிழா congress தலைவியாகவும், இங்கே தமிழகத்தில் குஷ்பு போன்றவர்களை congress செய்தி தொடர்பாளராகவும், தேசிய கட்சி கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி என்று சொல்லக்கூடிய congress நடிகைகளையும் நடிகர்களையும் தன் பக்கம் இழுப்பதோ அல்லது அவர்கள் கட்சியில் சேரும் பொழுது அவர்களுக்கான அங்கீகாரம் வழங்குவதோ என்பது இன்றைக்கு நாம் பேச விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டது கூட நக்மா சந்தித்ததனால் தான் இல்லையா?
ஆமா,
அப்படியான ஒன்றாக இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கும் இதற்கும் முரண் இருக்கிறது இல்லையா? அப்ப congress உடைய நேரடி கொள்கையாக எப்படி எடுத்துக்கொள்வது இதை?
இல்ல நான் ஒரே ஒரு கருத்தை தான் சொல்றேன். அரசியலுக்கு கலைத்துறையை சார்ந்தவர்கள் யார் வேணுமானாலும் வரட்டும், செயல்படட்டும். ஆனால் அது ஒரு முழுமையான ஈடுபாட்டோட வரணும். அவர்களுக்கு விளம்பர வெளிச்சம் இருக்கிறதுன்ற ஒரே காரணத்திற்காக அரசியல்ல ஒரு முக்கியத்துவம் பெறலாம் என்று நினைப்பது அவர் அவ்வளவு சாத்தியப்படக்கூடிய விஷயம் அல்ல. அரசியல் என்பது முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு முழு நேரமாக அதை பணியாற்றணும். இப்ப கலைத்துறையிலிருந்து வர்றவங்களுக்கு விளம்பர வெளிச்சம் கிடைக்கும், ஊடக வெளிச்சம் கிடைக்கும். ஆனால் கலைத்துறையில இருப்பவர்கள் அரசியல்ல முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்ற முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏனால் அவர்களுடைய வாழ்க்கை முறை வேறு, அரசியல் வாழ்க்கை முறை வேறு. தங்களை முற்றிலும் மாற்றிக்கொள்வதற்கு அவர்களால் முடியுமா என்பது ஒரு அடுத்த ஒரு கேள்வி. ஆக இந்த சூழ்நிலையில உண்மையிலேயே அவர்களுக்கு அரசியல் பணியில் ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேணும், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும், மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கணும்னு ஒரு கலைத்துறையை சார்ந்தவர் முழுமையாக நினைத்தால் அவர் அரசியலுக்கு வரலாம், அரசியல்ல வெற்றி பெறலாம். இது வெறும் ஊடக வெளிச்சத்துக்காக ஒரு மேம்போக்கான அரசியல் என்பது பெரிய பலன்களை தராது.
அதனால் நேற்றைய சந்திப்பானது நட்பு ரீதியாக அவர்களுடைய தனிப்பட்ட முறையிலான கலைத்துறை சார்ந்த சந்திப்பு என்ற வாதத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்.
நட்பு ரீதியான சந்திப்பு கலைத்துறையை சார்ந்தவர்களுடைய சந்திப்பே தவிர ரஜினிகாந்த் காங்கிரசுக்கு வருவாரோ அரசியல் வருவாரோ என்று எனக்கு கொஞ்சம் துளி கூட நம்பிக்கை கிடையாது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. ஒரு பக்கம் முற்போக்கு, நீங்கள் சொன்னது மாதிரி முற்போக்கு கருத்துக்களை தன் படங்கள் மூலம் தொடர்ந்து முன்வைக்கக்கூடியவர். இன்னொரு புறம் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னர் தொடர்ந்து அவர் ட்விட்டர் பக்கத்துல வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றிற்கும் கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒருத்தராக அவர் இருப்பது, இன்னும் சொல்ல போனால் இப்போது பாஜகவோடு தொடர்பு படுத்தி அவருடைய அந்த சந்திப்பு, மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கிறத நாம பார்க்கும் பொழுதே சுப்பிரமணியம் சாமி அவர்களை வந்து என்ன மாதிரியாக இவர் திரும்பி பதிலடி கொடுத்தார் அப்படிங்கிறதும், எனக்கு ஒரு எலும்பு இருக்கிறது உங்களை எதிர்ப்பதற்கு என்று சொன்னதில் ஆரம்பிச்சு, ஒரு கலாச்சார விழாவில், கலை மற்றும் கலாச்சார விழாவில் வந்து நான் நடிகனாக இருப்பதும் பொறுக்கியாக இருப்பதும் பெருமைப்படுறது தான் பேசினது வரைக்கும் பாஜகவிற்கு நேர் எதிரான விமர்சனங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தவர். இன்னொரு பக்கம் எப்படி அவர் மீண்டும் அரசியலுக்குள், அதுவும் பாஜகவிற்குள் வருவார் அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்தே எழுப்புகிறது இல்லையா?
உண்மைதான். இப்போ கமலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அந்த விஸ்வரூபம் பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவர் வந்து இது மாதிரி இருந்தார். அந்த நேரத்தில் நான் இந்த நாட்டை விட்டே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்தார். நீங்கள் வந்து முதலமைச்சராக ஜெயலலிதா இருக்காங்க, பிரச்சனைகள் வருது, இவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுங்கிறதே அன்னைக்கு வந்து அது ஒரு அவருடைய எதிர்ப்பு உணர்வை காட்டுகின்ற ஒரு செயலாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு இன்னொரு ப்ரெஸ் மீட்டு ஜெயலலிதா கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உருவானுச்சு. அப்போ அதுக்கு பிறகு வந்து அதோடைய அப்படியே அது தண்ணி ஊற்றுன மாதிரி அது இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே அவருக்கு அந்த வருத்தம், கோபம், ஆதங்கம் எப்படி வேணாலும் அவர் அதை பாதிக்கப்பட்ட அவருக்கு தான் தெரியும். அதை வந்து தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவின் மறைவின் பொழுது எதிர்கட்சியே வந்து நேரடி அஞ்சலி செலுத்தின பொழுது இவர் வெளிநாட்டில் இருந்தார். அப்போ கூட அந்த இரங்கல் வந்து சார்ந்தோர் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படிங்கிற ஒரு ரொம்ப எளிமையாக இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதும், அதன் பிறகு இந்த ஆட்சி எப்போ போகுங்கிற அளவுக்கு அந்த நம்பிக்கை தீர்மானத்தப்பெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து இது கவுந்துடணும் அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய கருத்தையெல்லாம் அவர் வெளிப்படுத்தினதில் அது முழு கோபமும், அது குறிப்பாக வந்து சசிகலா குடும்பத்தினர், அது பின்னணியில் இருக்கவங்க மேலே இருக்கிற மாதிரி அது வெளிப்பட்டுச்சு. அது வந்து இயல்பாக வந்து பாரதிய ஜனதா அதை கவனிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கமலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் பெரியார் படத்தை சினிமாவில் காட்டுறது, பெரியார் கொள்கைகளை பேசுகிறது, கம்யூனிசம் பேசுகிறதுங்கிற மாதிரி அவர் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர். bjp வந்து அதோட எப்படி ஒட்டும் அப்படிங்கிறது ஒரு நிலை இருந்தால் கூட இங்கே வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான அல்லது அவரை சார்ந்தவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர் மேற்கொள்ளும் பொழுது அதற்கு ஒரு பக்கபலமாக இங்கே modi யோட நெருக்கம் அல்லது பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய ஆதரவு இப்படி அவர் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து அரசியலுக்கு அவர் வருவார் அப்படின்னு நீங்கள் வந்து அவர் ஏன் இப்போ வந்து இதில் வந்து சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆகிறதோ அதுக்கான இல்லை எம்பி ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ராஜ்யசபா எம்பி அந்த மாதிரி அவர் போவாரா, கௌரவ எம்பியாக போகலாம், அது போகலாம். இப்போ ஏன்னா பத்திரிகையாளர் சோ அந்த மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாளர் இருந்தவர் அவர் போயிருக்கார், இன்னும் பல பேர் போயிருக்காங்க. இப்போ டெண்டுல்கர் கூட congress ஆட்சியில் அவர் அது கௌரவ பதவிகளில் போகிறதுங்கிறது அது வேணால் கிடைக்க அப்படி போகலாமே தவிர நேரடி அரசியலுக்கு கமலஹாசன் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து படத்தினுடைய வெற்றி தோல்விங்கிறது வேறு மாதிரி இருந்தால் கூட அடுத்த படம் வந்து அது ஒரு 6 மாதத்தில் அது எல்லாத்தையும் நிலைமையை மாற்றிடும். ஆனால் ஒரு அரசியலில் ஏற்படக்கூடிய தோல்விங்கிறது மக்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது கையை மூடி வச்சிருக்கிற வரைக்கும் தான் அது இதாக இருக்கும். திறந்துட்டு போயிடுச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க்கை வந்து இவங்கெல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
உங்களுடைய கருத்துக்களிலிருந்து இப்படியான ஒரு ரிஸ்கை அவர்கள் இருவரும் எடுக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
ம்.
ஆனால் தேசிய கட்சிகளுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வு நாங்கள் எப்படியாவது கொண்டு வந்து விடுவோம் என்பது போன்று இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.